அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஐஸ்வர்யம் மஞ்சுளா தேவி. நம்ம அஷ்டவர்க்க பரல்ல அகம்னா என்ன, புறம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். லக்கணத்திற்கு 1, 4, 7, 10, 5, 9 அந்த இடத்தினுடைய பரல்களை ஒன்றாக கூட்டினால் கிடைப்பது அகம். அதே லக்கணத்திற்கு 2, 6, 8, 12, 3, 11 இந்த பரல்கள் இடத்து பரல்களை கூட்டினால் கிடைப்பது புறம். இப்போ ஒருவருடைய அஷ்டவர்க்க பரலில் அகப்பொருள் பரல்களை விட புறப்பரல்கள் அதிகமாக வாங்கியிருந்தால் அவர்களோட வாழ்க்கையில் எவ்வளோ விதமான விஷயங்கள் செல்வங்கள் இருந்தாலும் அவருடைய மனசில் ஒரு திருப்தியே கிடைக்காது. அதே ஒருவருடைய புறப்பரல்களை விட அந்த அகப்பரல் அதிகமான பரல் வாங்கியிருந்துச்சு அப்படின்னம்னா அவர்களுடைய வாழ்க்கையில் மன திருப்தியும் சந்தோஷமும் நிறைவாக கிடைக்கும். இது போன்ற பல விஷயங்கள், பல கருத்துக்கள் நம்மளுடைய அஷ்டவர்க்க பரல்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் வருகின்ற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள பிரம்ம முகூர்த்த அஷ்டவர்க்க பரல் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டு வகுப்பில் இணையலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.